Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், pkl eleven தான், தமிழ் தலைவாஸ் தான், ஷெடியூலிங்லாம் வந்தாச்சு, கேப்டன் வைஸ் கேப்டன் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணாச்சு. நாங்களும் நிறைய வீடியோ போட்டோம். நிறைய பேர் கேட்டீங்க, சாகர் அன்னைக்கு என்ன சார் கேள்வி கேட்டாங்க, அவரை பற்றி கொஞ்சம் என்னென்ன சொன்னாரோ அதை கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ணுங்கன்னு. ஸோ யார் யார் கேட்டாங்களோ அவங்களுக்காக இந்த டிரான்ஸ்லேஷன் சொல்கிறேன், ஹிந்தியில் சொல்லிட்டு தமிழில். நிறைய பேருக்கு வந்து ஏன் சார் இப்போ எப்போ பார்த்தாலும் வீடியோ போடுறீங்கன்னா பார்க்க வேணாம், எதுக்கும் டயத்தை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இல்லையா? அதனால தான் சொல்கிறேன் நான். யாருக்கு இன்ட்ரெஸ்ட்டோ அவங்க பார்க்கட்டும். முப்பத்தி ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் ஜஸ்ட் ஒரு ஆள் ரெண்டு நாள் ரெண்டு ஆளுக்காகலாம் நம்மலாம் கம்மியாக பேச முடியாது இல்லையா? எல்லா விஷயமும் அப்டேட் பண்ணுவோம். பவன் ஷெராவத் ரெடி ஆகிட்டு இருக்கு தெலுங்கு டைட்டன்ஸோட பெர்ஃபார்மன்ஸ். அப்புறம் சச்சின் தன்வர் சந்திரன் ரஞ்சித் welcome பண்ணப்போ என்னென்ன பேசினார் அதுவும் அடுத்தது கொண்டு வரோம். இன்னும் ஃபுல்லாக கபடி சீசனே தான். அண்ட் நீங்கள் யாராவது கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா super thanks forty rupees contribute பண்ண சேனல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் பேர் அடுத்த வீடியோவில் சொல்லுவோம். யூடியூபே உங்கள் பேர் பக்கத்தில் thanks போடும். சே ஏன்னா வியூஸ் அவ்வளோ போகிறதில்ல. It will be very helpful, right? கேட்குற வீடியோலாம் நாங்கள் போடுறோம். சரி, இப்போ என்ன பேச போகிறோம்? அதை மாதிரி சொன்னேன், சாகர் கேப்டன் அன்றைக்கி அது எல்லாமே பேசுகிறோம். சேர்ல நான் என்ன சொன்னார், உதயகுமார் என்ன சொன்னார், சச்சின் தெண்டுல்கர் என்ன சொன்னார், நரேந்திரன் என்ன சொன்னார். இப்போ சாகர் சாகர் தான் கேப்டன் அனௌன்ஸ் பண்ணோன்னு அவரை கேட்டாங்க. ஸோ சாகர் कैसा लग रहा अभी फिर से आपने कैप्टन बन गया, क्या नो क्या क्या सोच के रखा கேட்டார். அதான் ஒருத்தர் கேட்டார், திருப்பி கேப்டன் ஆகிட்டேன், என்ன யோசிச்சு வச்சிருக்க, எப்படி டீமை கொண்டு அணைச்சி கொண்டு போக போகிறேன், அதை பற்றி கொஞ்சம் சொல்ல அப்படின்னு. அவர் சார் मुझे काफ़ी खुशी हुई है और दोनों कोच साहब जो भी बताएंगे मैं वही करूँगा और कोशिश करूँगा ट्रॉफी जीतने की. சிம்பிளாக, அதாவது ரெண்டு கோச்சும் எங்களுக்கு எனக்கு என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே நான் ஃபாலோ பண்ணுவேன், அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன், ட்ரை பண்ணுறோம் ட்ரை பண்ணுவேன் கப்பு ஜெயிக்கிறதுக்குன்னாரு. கொஞ்சம் ஒரு ஒன்று ரெண்டு கேள்வி தான் கேட்டாங்க. கொஞ்சம் ஒரு நாலு நாள் முன்னாடி சோஷியல் மீடியாவில் அவங்களே ஒரு போஸ்ட் போட்டாங்க, நிறைய பேசியிருந்தார் ஹிந்தியில் சாகர். அதையும் நான் கடகடன்னு சொல்லிடுறேன் டிரான்ஸ்லேட் பண்ணி நான். ஸோ சாகர் சொன்னார், மேரா நாம் சாகர் ராத்தி है, मैं சிக்ஸ்த் கிளாஸ் से கபடி शुरू किया. நான் ஆறாம் கிளாஸ்லேருந்து நான் கபடி விளையாடிட்டு இருக்கேன். लेकिन जब मेरा सीजन सेवन में தமிழ் தலைவாஸ் ने सेलेक्ट किया तो बहुत काफ़ी खुश हुआ. அதான் சீசன் செவனில் என்ன தமிழ் தலைவாஸ் செலக்ட் பண்ணாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டேன். सीजन आठ में काफ़ी अच्छा खेला ना, நான் சீசன் எயிட்டில் ரொம்ப நல்லா விளையாண்டேன். लेकिन सीजन नाइन में मेरे को वाइस कैप्टन बनाया, बट जब पवन शेरावत की इंजरी हुई तो बड़ी जिम्मेदारी लेनी पड़ी मेरे को एज अ कैप्टन, और मेरा परफॉर्मेंस भी इतना अच्छा नहीं गया. फिर बहुत कोशिश किया, बहुत वर्क हार्ड किया, हार्ड वर्क करके हमारी टीम को ऊपर ले गया. அதான் என்ன சொன்னார்னா, பிஎஸ் சீசன் எயிட் ரொம்ப நல்லா விளையாண்டோம். அண்ட் சீசன் நைனில் தான் வந்து இப்போ என்னை வைஸ் கேப்டன் ஆக்குனாங்க. பட் பவன் ஷெராவத் இன்ஜுரி ஆனதுனால கேப்டன்சி பர்டனும் எனக்கு வந்தது. ஜமீதாரி லீ அப்படின்னா ரெஸ்பான்சிபிலிட்டி நான் எடுத்துக்கிட்டேன். அவ்வளோ நல்லா போகல என் சீசன், ஒன்று ரெண்டு மேட்ச் நான் சரியாகவே விளையாடலை. பட் இருந்தாலும் டாப் லெவலுக்கு கொண்டு போனேன் செமிஃபைனல் வரைக்கும் டீமை. ஸோ போத் குஷி உய் அப்படின்னு சொன்னார். நிறைய ஹார்ட் ஒர்க் போட்டேன் என்னோட பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு ஒன்று. அப்புறம் சீசன் दस को तो हम भूल गए, अभी ஃபோக்கஸ் பூரா சீசன் லெவன் மேன். அதாவது சீசன் பத்து நாங்கள் மறந்துட்டோம், அதை பற்றி யோசிக்கிறது இல்லை, நமக்கே தெரியும் என்ன ஆச்சு சீசன் பத்துன்னு. ஸோ சீசன் பதினொன்று தான் ஃபுல் ஃபோக்கஸ் இருக்குது. हमारी काफ़ी ज़्यादा अच्छी टीम बन गई है, அண்ட் சச்சின் அவர் நரேந்தர் கா காம்பினேஷன் ரைட் ஒரு லெஃப்ட் ரைடர் ஆக அப்படின்னாரு. அதாவது இந்த வாட்டி எங்களுக்கு ரொம்ப நல்ல காம்பினேஷன், ரொம்ப நல்ல டீம் செட் ஆயிருக்கு சீசன் லெவலில் இருக்குது. Especially Sachin and Narender right raider and left raider very very யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அச்சா கேளுங்க, நாம நல்லா விளையாடுவோம், இது நம்ம ஆட்டம் அப்படின்னு சொல்லி கடைசியில் முடிச்சா நல்லா இருந்தது கேட்கறது கேட்கறதுக்கு. அண்ட் தமிழில் சொன்னார் கடைசியில் இது நம்ம ஆட்டம்னு. பார்ப்போம். போன சீசன் தான் சோ மெனி டிஸ்ஜாயிண்டட், சென்னையிலே நாலு மாதிரி தோத்தோம் லைனாக, ஹோம் மேட்ச்சில் கூட ஜெயிக்கல, சரியா யாரையும் யூட்டிலைஸ் பண்ணல. நல்லது, இவங்க மாசான முத்து சந்திரஞ்சில் திருப்பி சேர்த்துட்டாங்க, நிறைய ரைடர்ஸ் இருக்காங்க நம்மகிட்ட. அதில் டீமுக்கு வந்து மேட் மட்டும் தான் நீங்கள் பார்க்குறீங்க. ப்ராக்டிஸில் கூட எவ்வளோ நேரம் தான் நரேந்திரம் சச்சின் தன்வரும் வந்து ப்ராக்டிஸில் அவங்களுக்கு டிஃபென்ஸுக்கு டா பண்ண முடியும், உதவி பண்ண முடியும். இப்போ நிறையா ரைடர் வந்துட்டாங்கல்ல, அப்போ வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒவ்வொருத்தராக ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, அதுக்கும் ரொம்ப யூஸ் ஆகும். ஏன்னா அந்த டிஃபென்ஸ் நம்ம கார்னர் கவர்லாம் அவங்க எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும், நம்ம ரைடரை ஹோல்ட் பண்ண நெட் ப்ராக்டிஸ் எப்படி கிரிக்கெட்லேயே அவங்களை பிடிக்கணும். முதல்ல ஒன்லி நரேந்தர் சச்சின் தான் இருந்தாங்க. இப்போ உங்களுக்கு சந்திரஜித் வந்துட்டார், மாசான முத்து வந்துட்டார். இன் டேர்ன் வச்சு ப்ராக்டிஸ் விக்ரஸாக நடக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஸ்கில் இருக்கும். So it will be very useful. Sagar கான்ஃபிடென்ட்டாக தான் இருக்கார், ஹோல் யூனிட்டும் கான்ஃபிடென்ட்டாக இருக்குது. பாப்பா என்ன நடக்குதுன்னு. ஸோ டக்குன்னு அப்டேட் பண்ணிட்டு உங்க எதுவாக சொல்லுங்கள். பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.